நீங்கள் உங்களுடைய நேர்காணல் போதெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நம்மளோட கர்ம வினையை அழிக்கிற தெய்வம் வந்து முருகன்னு சொல்லியிருக்கீங்க. முருகனை பற்றினாலே கர்ம வினை அழிஞ்சு போயிடும்னு சொல்கிறீங்க. அதே சமயத்தில் எல்லாரையும் ஒரே மாதிரி பாவிங்க, அதை அவங்கள வந்து நீங்கள் தாழ்த்தி பார்க்காதீங்க, அதுலேயே வந்து உங்கள் கர்மா ஆக்டிவேட் ஆகும்னு நீங்கள் சொன்னீங்க. இந்த ரெண்டு விஷயமே என்னை ரொம்ப அதிகமாக பாதிச்ச ஒரு விஷயம். அதே சமயத்தில் இங்கே எனக்கான கேள்வி என்னென்னா, நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில் கர்ம கர்மம் குறைக்கிறதுக்கு, அது வந்து நீங்கிறதுக்கு என்ன செய்யணும்? தினசரி வாழ்க்கை அன்னதானம் டெய்லி செய்ய முடியாது இல்லையா? அந்த மாதிரி என்ன என்ன செயல்கள் நாங்கள் வாழ்நாள் வாழ்க்கையில் வந்து தினசரி செய்கிற மாதிரி என்ன செய்யணும் என்ன செய்யணும்?
இங்கே இந்த வந்திருக்கிற எத்தனை பேர் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க? சண்டே சண்டே பிறந்தவங்க சிம்ம ராசி எத்தனை பேர் இருக்கீங்க? சிம்ம லக்னம். அதான் நீங்கள் கேட்குறப்ப அதான் வந்துச்சு. நீங்கள் கர்மவினை குறைக்கணும்னு நினைக்கவே கூடாதுங்கம்மா. நீங்கள் நினைக்கும் போது தான் உங்களால் குறைக்க முடியாதான் இருக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறேன், இந்த இயற்கை எப்படி செயல்படுதுன்னா எல்லாமே சமமாக செயல்படுது. இந்த உலகத்தில் வந்து முஸ்லீம்ஸ் வந்து தங்கம் போடக்கூடாது தெரியுங்களா? எத்தனை பேருக்கு தெரியும்? ஜென்ஸ் முஸ்லீம் வந்து தங்கம் போடக்கூடாது. ஆனால் இந்த உலகத்தில் அதிக தங்கம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா துபாயில் தான் இருக்குது. ஸோ இதுதான் இயற்கை. நீங்கள் எப்போ ஒரு விஷயத்தை மாத்திரம் நினைக்கிறீங்க அது மாறவே மாறாது. நீங்கள் சமமான மனநிலைக்கு போயிடணும். நம்ம தெரிஞ்சும் தெரியாமே டெய்லி பல பாவம் செய்கிறோம். ஒரு அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, நான் இது வரைக்கும் யாருக்கும் எந்த கெடுதலும் செஞ்சதே கிடையாது, எனக்கே அவ்வளோ சோதனை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்திருக்கிற வேதனை வந்து பெரிய வேதனை, நார்மலாக வரவங்கள விட அவங்க பெரிய வேதனைப்போ அவங்க டிரைவர் நான் ஜென்ரலாக பேசும்போது, அம்மா இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்களே எப்படிங்க உங்களுக்கு கஷ்டம்னா, அதுக்கு டிரைவர் சொன்னார், ஐயா அதெல்லாம் சும்மா சொல்கிறாங்க, தினமும் பழைய சாப்பாடு எனக்கு போடுவாங்க, கெட்டு போன சாப்பாடு எனக்கு சாப்பிட கொடுப்பாங்க, நானும் வேறு வழி இல்லாமல் சாப்பிட்டுருக்கேன். ஸோ இந்த உலகத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவங்களும் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கெட்டவங்களும் கிடையாது. எல்லாருக்குமே சந்தர்ப்பம் சூழ்நிலை அமையாத வரைக்கும் அமையாத வரைக்கும் எல்லாருமே எல்லா விஷயத்தையும் பண்ணாங்க தான். நான் உங்கள் எல்லாரோட நான் அதிகமாக பாவம் செஞ்சுருக்கேன். எனக்கே முருகர் இடம் கொடுத்துருக்காரு. நான் என் மனசாட்சிக்கு தெரியும் நான் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன், எவ்வளோ அரசியல் இருக்கும்போது என்னென்ன பண்ணியிருக்கேன்ட்டு. நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம்னா, நீங்கள் எதையுமே மாத்திரம் நினச்சிங்கன்னா மாறவே மாறாது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு துன்பம் வந்துருச்சு, ஐயோ என்னடா அப்படின்னு இந்த துன்பத்திலிருந்து எப்படா தப்பிக்க போறோம்னு நீங்கள் நினைக்காம, சரி நம்ம பர்த் கண்டினியூட்டி ஊழ்வினை கர்ம விட்டு துன்பம் வந்துருச்சு நீங்கள் நினைக்கிறப்போ அது இயற்கையாக அந்த துன்பம் உங்களை விட்டு போயிடும். இயற்கை வந்து ரொம்ப ரொம்ப கருணையானது. கடைசி வரைக்கும் மனிதனால் வந்து இயற்கையை ஜெயிக்கவே முடியாது, இயற்கை தான் ஜெயிக்கும். இதுதான் கலியுகத்தோட நியதி. இந்த உலகத்தில் வந்து மூணு விஷயத்தை வந்து மனிதனால் உருவாக்க முடியாதுங்கம்மா. முதல் விஷயம் வந்து தாய்ப்பால், ஒரு சொட்டு தாய்ப்பால் வந்து இது வரைக்கும் யாரும் உருவாக்குனது கிடையாது. ரெண்டாவது வந்து ஒரு சொட்டு ரத்தம், இதையும் யாரும் உருவாக்க முடியாது. மூணாவது வந்து உயிரணு, விந்தணுன்னு சொல்லுவாங்க. இது மூணுத்தையும் மனிதனால் எக்காரணத்தை கொண்டும் உய உருவாக்கவும் முடியாது. அது எப்படி உருவாக்குன்ற ஃபார்முலா கூட போகவே முடியாது. ஸோ இயற்கை தான் கடைசி வரைக்கும் ஜெயிக்கும். நீங்கள் இயற்கை கிட்ட கருணையோடு நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்கனாலே இயற்கை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். நீங்கள் கோயிலுக்கே போகல, முருகரே நான் கும்பிட மாட்டேன்னு அப்படின்னு இருந்துட்டா கூட தினமும் நீங்கள் சூரியனை பார்த்து வணங்கினாலே உங்களுக்கு இயற்கை வந்து பெரிய அளவுக்கு கொடுக்கும்.
நீங்கள் சொன்னீங்க எல்லாரும் சமம்ட்டு. நான் வந்து என் லைஃப்பில் வந்து கிட்டத்தட்ட பல ஊர்கள் போயிருக்கேன். உண்மையிலே சிங்கப்பூர் மாதிரி நான் வேறு எந்த ஊர்னு பார்த்ததில்ல. எல்லாரும் சமம்னு இருக்கிற ஊர் வந்து சிங்கப்பூர் தான். இதை கண் கூட நான் பார்க்குறேன். இது எல்லாருக்கும் பேசுகிறப்போ நீங்கள் இங்கே இங்கே சிங்கப்பூரில் வேலை செய்கிறவங்க, சிங்கப்பூர் வந்தவங்க, நீங்கள் எல்லார் குடும்பத்துலையும் பாருங்கள், கண்டிப்பாக ஒருத்தவங்க ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருப்பாங்க, இல்லை அவங்க சிம்ம ராசியாக இருப்பாங்க, இல்லை சிம்ம லக்னமாக இருப்பாங்க. அவங்க ஃபேமிலியில் கண்டிப்பாக ஒருத்தவங்க சண்டே பிறந்திருப்பாங்க. ஏன்னா இது சிங்கப்பூர் வந்து சூரியனுக்கு உண்டான இது கிரகம் தான் நம்மளை இயக்குது, கிரகம் தான் நம்மளை இங்கே கொண்டு வருது. நான் கடக லக்னம்னால எனக்கு அடுத்த லக் லக்னம் சிம்ம லக்னமாக இருக்கிறதுனால நான் கரெக்டாக இந்த சிங்கப்பூருக்கு வருது. இன்னொன்று, எனக்கு சந்திரன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதிகமாக பயணம் செய்கிறேன். கிரகப்படி தான் மனிதன் இயங்குறான். அந்த கிரகப்படி மனிதன் இயங்குறப்போ அது வந்து துன்பத்திலிருந்து வர வர துன்பத்திலிருந்து காப்பாற்றுறதுக்கு தான் நம்ம முருகர் வழிபாடு. நீங்கள் முருகரை வந்து எப்படின்னா, ஐயோ இப்போ ரொம்ப பயமுறுத்துகிற காடு இவர், இவர் நம்மளை தண்டிச்சிடா அப்படிலாம் நினைக்க, நீங்கள் முருகரை உங்கள் சோல்மேட்டாக பார்க்கணும். நீங்கள் சோல்மேட்டாக பார்க்க ஆரம்பிச்சுன்னா முருகர் பேசுவார். மலேசியாவில் வந்து மயிலில் காட்சி கொடுத்த பதிவு வந்து நான் போட்டிருந்தேன் பாருங்கள். அது வந்து நீங்கள் ஒரு கருப்பான மேகத்தில் அந்த மேகம் வந்திருந்தா கூட வந்து சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனால் அங்கே இடம் வந்து அவ்வளோ கிளியர் ஸ்கையாக இருந்துச்சு. அது மேலே கருடன் இருக்கிறத நான் பார்க்கல. அதுக்கப்புறம் ஒரு பக்தர் தான் எனக்கு கொடுத்தாரு. ஸோ எனக்கு காட்சி கொடுக்குற மாதிரி முருகர் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். இன்னைக்கு காலையில் நடந்த விஷயம், தீபா அம்மா வந்து எல்லாரும் வந்துட்டாங்க சீக்கிரம் வாங்கினாரு. ஆனால் எனக்கு வந்து காலையில் வந்த உத்தரவு வந்து வீரமா காளி அம்மா பார்த்துட்டு தான் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன். நாங்கள் வந்த கேப் வேறு, திரும்ப இங்கே கொண்டு வந்து எங்களை இன்னொரு கேப் புக் பண்ணும்போது அந்த வண்டியில் வேலோடு தான் எங்களை கொண்டு வந்து முருகர் விட்டார். இது எல்லாமே முருகர் நடத்துறது தான். உங்கள் சந்திப்பாக இருக்கட்டும், நீங்கள் முருகர் கோயில் போகிறதா இருக்கட்டும், எல்லாமே முருகப்பெருமான் முருக சக்தி உங்களை வழி நடத்துது. அதனால் கர்மா மாத்திரம் நினைக்காதீங்க. நீங்கள் அக்செப்ட் பண்ணுறது மட்டும்தான் கர்மாவை தீர்க்கறதுக்கு உண்டான பெரிய சூட்சமம். வேற இருக்கா?